வீட்டில் வீட்டில் இருக்கும்போது டிவி பார்க்குறீங்க அப்படின்னா தரையில் படுத்துக்கிட்டு பாருங்கள், தரையில் உட்காந்துக்கிட்டு பாருங்கள், தரையில் படுத்துக்கிட்டு பாருங்கள். ஏன்னா மணிக்கணக்காக மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் டிவி பார்க்குறாங்க டெய்லி, ரெண்டு மணி நேரமாச்சும் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நம்ம வந்து தரையில் படுத்துக்கிட்டு தரையில் உட்காந்துக்கிட்டு பார்க்கும்போது நம்ம உடம்புக்கு நல்ல ஓய்வையும் தரும். நீங்கள் பெட்லேயோ பெட்லேயோ சோபாவிலையோ படுத்திங்கன்னா அந்த நேரத்தில் உடம்புக்கு ஓய்வு கிடைப்பதில்லை, ஓய்வு என்பது கிடைப்பதில்லை. அதனால் நீங்கள் ப வீட்டில் நம்ம படுத்துக்கிட்டு பார்க்குறோம், டிவிக்கிட்டு டிவியை பார்க்கும்போது படுத்துக்கிட்டு டிவியை பார்க்கணும். அதில் தரையில் உட்காரணும், தரையில் உட்காந்து சாப்பிடணும். ஏன்னா இன்றைக்கி தரையில் உட்காரதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் போச்சு, தரையில் படுப்பதற்கான வாய்ப்புகளே இல்லாமல் போச்சு. வெளியில் போனால் ஆஃபீஸுக்கு போனால் அங்கேயும் சேர் போட்டு உட்கார வச்சுக்கிறாங்க. இது மாதிரி அப்புறம் உடலுக்கு தேவையான தூக்கம் கிடைக்கிறதில்ல, அதுக்கு நேரம் இல்லை. அதனால் உடம்புக்கு தேவையான ஓய்வு என்பது நமக்கு கிடைப்பதில்லை. அப்போ எப்படியா எப்படியெல்லாம் அந்த ஓய்வை நம்ம உடம்புக்கு கொடுக்கலாம்? தூங்கும்போது மட்டும்தான் அந்த உடம்புக்கு ஓய்வு அப்படின்னு நம்ம நினைக்காம ஒரு டிவி பார்க்குறோம், ஒரு ரெண்டு மணி நேரம் டிவி பார்க்குறோம், அதாவது மூணு மணி நேரம் டிவி பார்க்குறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் அதில் மொபைல் ஃபோன் பார்க்குறோம், கீழே படுத்துகிட்டே படுத்துக்கிட்டே மொபைல் ஃபோன் பார்க்கலாம், கீழே உட்காந்துக்கிட்டு மொபைல் ஃபோன் பார்க்கணும், கீழே படுத்துக்கிட்டே டிவி பார்க்கணும். இதன் மூலமாகவும் உடம்புக்கு ஓய்வு கிடைக்கும். சேரில் உட்காந்துக்கிட்டு சோபாவில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் டிவி பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, பெட்டில் படுத்துக்கிட்டு மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, டிவி பார்க்குறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உங்கள் உடம்புக்கு ஓய்வு கிடைக்காது. அதுமாதிரி பெட்லேயும் படுத்து தூங்கக்கூடாது. அப்போ இந்த உடம்புக்கு தேவையான ஓய்வு வந்து கிடைக்காம போயிடக்கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலக கலைபுரத்தில் உடம்புக்கு தேவையான ஓய்வு கிடைக்காம போயிடக்கூடாது. உழைக்கிறதுக்கு உழைக்கிறது தான் இன்றைக்கி, அதுக்கு தான் அதிக முக்கியத்துவம், உழைப்பதற்கு தான் முக்கியத்துவம் தவிர உடம்புக்கு ஓய்வு கிடைப்பது என்பது இல்லாத, அதனால் உடம்புக்கு நோய் வந்துடுது. அதனால் உடம்புக்கு தேவையான ஓய்வை நம்ம எப்படியெல்லாம் கொடுக்கலாம்னா, வெறும் தூங்கும்போது மட்டுமே நம்ம பாயில் படுக்கணும், தரையில் படுக்கணும் அப்படின்ட்டு இல்லாமல் நீங்கள் உட்கா டிவி பார்க்கும்போதும் தரையில் படுத்துக்கிட்டு பாருங்கள், தரையில் உட்காந்துக்கிட்டு பாருங்கள். படுத்துட்டு பார்க்குறது இன்னும் நல்லது. அந்த நேரத்தில் உங்கள் உடம்புக்கு நல்ல ஓய்வு கிடைக்கும். அப்புறம் தூங்கும்போதும் கிடைக்கும். என்றைக்குமே வந்து பெட்டில் படுக்கவே கூடாது. அது ஒரு சனியன்னு நினச்சிக்கோங்களேன். சனியை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம், சனி பிடிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். பெட்டுங்கிறது ஒரு சனியன், சோபாங்கிறது ஒரு சனியன்னு நினச்சிக்கோங்க. அதனால் அதில் படுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நிம் உடம்புக்கு தேவையான ஓய்வு கிடைக்காது, ஒரு அமைதியான ஒரு அமைதி கிடைக்காது, நிம்மதி கிடைக்காது. உடம்பு நிம்மதியாக வேலை பார்க்கணும், நிம்மதியாக. அதுதான் நம்ம நிம்மதியாக வாழணுன்னா உடம்பு நிம்மதியாக அது வேலை பார்க்கணும். அதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இதயம், சிறுநீரகம், கல்லீரல், கணையம், எல்லாத்தையும் ஒழுங்காக வேலை வேலை செய்ய, அங்கே ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்குது, அது நிம்மதியாக அதோட வேலையை பார்க்கணும். அதுக்கு தேவையான ஓய்வு என்பது கிடைக்கணும். அதனால் அதை நம்ம எப்படி இந்த இயந்திர அறிவியல் உலகம் கலைபரமாக இருக்குது, ரொம்ப கலைபரமாக இருக்குது. இங்கே உட்காரதுக்கு, தரையில் உட்காரதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாம் சேர் தான். பெட்டில் படுக்கிறதுக்கு தான் இங்கே வாய்ப்பு. அதனால் பெட்டில் படுக்கக்கூடாது, தரையில் படுக்கணும். எப்படியெல்லாம் அந்த உடம்புக்கு ஓய்வு கிடைக்கும்? டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் நம்ம டிவி பார்க்குறோம், அப்போ தரையில் படுத்துக்கிட்டு அந்த டிவியை பார்க்கணும். அப்போ அந்த ஓய்வு உடம்பு டிவியும் பார்த்தா மாதிரியாச்சு, உடம்புக்கும் ஓய்வு கிடைச்சா மாதிரியாச்சு. என்றைக்குமே நீங்கள் பெட்லேயோ சோபா செட்லேயோ உட்காந்திங்கன்னா படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புக்கு தேவையான ஓய்வு என்பது அந்த ஓய்வு என்பது கிடைக்காது. நல்லா தூங்க தூக்கங்கிறது பெட்டில் படுத்தா வராது.